Hello friends, welcome to our channel Lunch Box. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பருப்பு கீரை கடையலும் கூடவே அதுக்கு ஒரு சைட் டிஷ் சேப்பங்கிழங்கு வறுவலும் தான். இந்த ரெண்டு ரெசிபியும் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர்ற ஃப்ரெண்ட்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கன் அழுத்தி அதில் ஆலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க நம்ம வீடியோவுக்கு போகலாம். இந்த பருப்பு கீரை கடையல் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நாம் பருப்பு ஊற வச்சுக்கலாம். ஒரு பவுலில் ஒரு கப்பு துவரம் பருப்பு சேர்த்து கழுவிட்டு இது ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். நல்லா ஊறின பிறகு தண்ணியை வடிச்செடுத்து ஒரு குக்கரில் சேர்த்துட்டு கூடவே 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்துட்டு இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இது அப்படியே ஒரு பக்கம் வேகட்டும். இந்த பக்கம் இன்னொரு பாத்திரத்தில் ஒரு முழு பூண்டு தோல் உரித்து சேர்த்து நான் காரத்துக்கு 9 பச்சை மிளகாய் சேர்க்குறேன். நீங்கள் அவங்கவுங்க விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்குவாங்க. ஒரு கப்பு வெங்காயம் கொஞ்சம் பெரிய சைஸாக கட் பண்ணிவிட்டு, ஒரு கப்பு தக்காளி பெருசு பெருசாக கட் பண்ணி, ஒரு கப்பு தண்ணி சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்துட்டு இதை லைட்டாக வேக வச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப நல்லா கலர் மாதிரி நல்லா குழையில வேக வேண்டாம். இப்போ இதை இறக்கி ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துருவோம். ரொம்ப நைஸாலாம் வேண்டாம். நம்ம கையில் மத்தில் கடைஞ்சி எடுக்கும்போது எப்படி இருக்குமோ அந்த பதத்துக்கு இருக்கட்டும். இந்த மாதிரி இப்போ இதை நம்ம அப்படியே தனியாக வச்சுட்டு கீரையை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். நல்ல ஃப்ரெஷ்ஷான கீரையை பார்த்து எடுத்துக்கோங்க. முத்தினதாக இருந்தாக்கா டேஸ்ட்டு நல்லா இருக்காது. இப்போ இந்த கீரையை க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு, அலசியும் எடுத்தாச்சு. இதை நல்லா கட் பண்ணி எடுத்துருவோம். ஒரு சிலர் கீரையை அப்படியே க்ளீன் பண்ணிவிட்டு அதை அலசிட்டு அப்படியே சேர்த்துருவாங்க. இந்த பருப்பு வேக வச்ச பருப்பில் அப்படியே சேர்த்துப்பாங்க. அது பார்த்திங்கனாக்கா வெந்து வந்த பிறகு அப்படியே கொத்து கொத்தாக இருக்கும். பசங்களுக்கு ஏற்கனவே சொல்ல தேவையில்ல, அப்படியே மொத்த மொத்தமாக எடுத்து வச்சுருவாங்க. அந்த மாதிரி பசங்க கீரை சாப்பிட்றதுலேருந்து எஸ்கேப் ஆகாமல் இருக்கணும்னா இந்த மாதிரி நல்ல பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்திங்கனாக்கா டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நல்ல பச்சை பசேல்னு பார்க்கவே அழகாக இருக்கும். இந்த மாதிரி நல்ல பொடியாக கட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த பக்கம் பருப்பு சூப்பராக வெந்து வந்திருக்கு. அதே மாதிரி பருப்பு ரொம்பவும் மாவு மாதிரிலாம் வெந்து வர வேண்டாம், கொஞ்சம் இலை இலையாக இருக்கட்டும். இந்த கீரை கடையலுக்கு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி 90% வெந்திருக்கு. இப்போ இதில் நம்ம அரைச்செடுத்த அந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் சேர்த்துட்டு கட் பண்ணி வச்சுருக்க கீரையும் சேர்த்து உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்து ஒரு முறை கலந்துட்டு இதை அப்படியே ஒரு கொதி வர விட்டுக்கலாம். அடுப்பை ஸ்லோலியே வச்சுப்போம். இந்த கீரை சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். ரொம்ப நேரம் நம்ம வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. அதே மாதிரி கீரையெல்லாம் மூடி போட்டு வேக வைக்கக்கூடாது.
நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு தாளிப்பு பேனில் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டாச்சு. எண்ணெய் சூடான பிறகு 1 ஸ்பூன் வடகம் சேர்த்தாச்சு. 4 நீட்டு காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டு சேர்த்து, பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்து, ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்ல வாசனை வர்ற அளவுக்கு பொரிய வச்சுட்டு, இந்த பக்கம் ரெடியாக இருக்கிற இந்த கீரை கடையலில் இப்போ இதை ஸ்ட்ரெயிட்டாக சேர்த்துக்க வேண்டியது தான். அவ்வளோதான், சேர்த்தாச்சு. அதுலேருந்து கொஞ்சமாக அந்த கீரை கடையில் எடுத்து அப்படியே அந்த பேனில் அலசி ஊற்றி எடுத்துகிட்டு, இப்போ லாஸ்ட்டாக 3 துண்டு சின்ன சின்ன துண்டாக புளி சேர்த்து இந்த டைமில் நம்ம கொதிக்க வைக்கக்கூடாது. கண்டிப்பாக அடுப்பை ஆஃப் பண்ணி தான் இருக்கணும். புளி சேர்த்த பிறகு கொதிக்கக்கூடாது. அதுக்கப்புறம் அது டேஸ்ட்டும் மாறிடும், கலரும் மாறிடும். அவ்வளோதான் நம்மளோட சூப்பரான பருப்பு கீரை கடையல் ரொம்ப ரொம்ப குயிக்காக நல்ல வாசனையாக அருமையான டேஸ்ட்டில் ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான். இப்போ இதை நம்ம ஒரு ஓரமாக வச்சுட்டு இப்போ சேப்பங்கிழங்கு வறுவலை ரெடி பண்ணிக்கலாம். நான் 450 கிராம் சேப்பங்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன். இதை கழுவி ஒரு குக்கரில் சேர்த்து இதை நல்லா சாஃப்டாக வேக வச்சு எடுத்துருவோம். ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும், ஏன்னா அது அப்படியே வெடித்து இந்த குக்கர் ஃபுல்லாக பரவிடும். அதனால் பார்த்து பதமாக எடுத்துக்குவாங்க. வேக வச்சதை தோல் உரித்து எடுத்து இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வெந்த பிறகு கட் பண்ணி எடுக்கிறது ரொம்பவும் ஒரு கஷ்டமான டாஸ்க் இது. அதனால் பார்த்து பொறுமையாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க, ஏன்னா வழுக்கு வழுக்குன்னு வழுக்கிட்டு போயிடும். இப்போ இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிவிடுவோம். ஒரு அகலமான தட்டில் 1 டேபிள் ஸ்பூன் மீன் மசாலா சேர்த்துட்டு கூடவே 1 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நல்ல திக்கான புளி கரைசல் 1 ஸ்பூன் சேர்த்து கூடவே உப்பு பார்த்து சேர்த்துட்டு 1 ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இதுக்கு கூட வேறு எதுவும்லாம் சேர்க்க வேண்டாம். இந்த கடலை மாவு, கார்ன்ஃப்ளவர் அதெல்லாம் எதுவும் சேர்க்க வேண்டாம். கொஞ்சம் திக்காக இருக்கட்டும் அந்த பேட்டர். தண்ணி பார்த்து சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாக இருந்தாக்கா அதை ஒட்டாது மசாலா அந்த சேப்பங்கிழங்குல. இப்போ இந்த அளவுக்கு கரைச்சது போதும். நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த சேப்பங்கிழங்கை இதில் நல்லா டிப் பண்ணி எடுத்துகிட்டு அப்படியே ஃப்ரை பண்ணி எடுத்துக்க வேண்டியதுதான். நம்ம இதில் இந்த கடலை மாவு, கார்ன்ஃப்ளவர்லாம் சேர்த்தோன்னாக்கா அது ஒரு மாதிரி சேப்பங்கிழங்கு பஜ்ஜி மாதிரி ஆகிடும். அதனால் மாவு எதுவும் அதிகமாக சேர்க்காதீங்க. இந்த மாதிரி நம்ம அளவோட மாவு சேர்த்து ஃப்ரை பண்ணும்போது அப்படியே அது மீன் மாதிரியே இருக்குது. அதனால தான் இந்த மீன் மசாலா சேர்த்துருக்கேன். இப்போ நல்ல சூடான தவாவில் தாராளமாக எண்ணெய் விட்டு அதுக்கு மேலே நம்ம டிப் பண்ணி எடுத்து அந்த சேப்பங்கிழங்கை சேர்த்தாச்சு. மேலே திரும்பவும் எண்ணெய் அப்படியே நம்ம 2 ஸ்பூன் விட்டாச்சு. இப்போ அப்படியே திருப்பி போட்டுருவோம். ஒரு நம்ம இதில் சேர்த்த உடனே ஒரு 3-4 நிமிஷத்துக்கு கொஞ்சம் பொறுமையாக அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா திருப்பி போட்டுக்கலாம். ஏன்னா அந்த பாட்டமில் இருக்கிற அந்த மசாலாலாம் கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு அந்த கிழங்குல செட் ஆகி வரட்டும். அதுக்கப்புறம் திருப்பி போட்டிங்கனாக்கா அந்த மசாலா எல்லாம் அப்படியே இருக்கும். சாதாரணமாக சேப்பங்கிழங்குல பார்த்தீங்கன்னாக்கா மசாலா அவ்வளோ சீக்கிரம் ஒட்டாது. ஏன்னா வெண்டைக்காய் மாதிரி வழுவழுன்னு இருக்கிறதால அது மசாலா அப்படியே பிரிஞ்சு தனியாக வந்துடும். இந்த மாதிரி நம்ம புளி கரைசலோட மசாலாவை சேர்த்து இந்த கிழங்கை ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது நல்ல மசாலா பிடிச்சி பார்க்கவே சூப்பராகவும் இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் சேப்பங்கிழங்கு வாங்கும்போது ஒரே அளவில் கொஞ்சம் பெருசாக அதே மாதிரி நல்ல வெள்ளை கலராக இருக்க மாதிரி பார்த்து வாங்குங்க. அதுதான் நல்லாவே வெந்து வரும். இந்த குட்டி குட்டியாக இருக்கிறது பார்த்திங்கன்னா சமயத்தில் நம்ப முடியாது. எவ்வளோ தான் வேக வச்சேனோ கட்டி கட்டியாக அப்படியே தான் நிற்கும். இந்த பாருங்கள், சூப்பராக நம்மளோட சேப்பங்கிழங்கு வறுவல் மீன் மாதிரி ரெடி ஆகிடுச்சு. இந்த பக்கம் பார்த்திங்கனாக்கா பச்சை பசேல்னு நம்மளோட பருப்பு கீரை கடையலும் அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. காலையில் அர்ஜென்ட்டாக வேலைக்கு போகிறவங்களுக்கு உட்காந்துட்டு இந்த மத்துலலாம் கடைஞ்சிட்ருக்கெல்லாம் டைம் இருக்காது. அவங்களுக்கு இந்த மாதிரி மெத்தட் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ரெண்டாவது பசங்களுக்கு இந்த கீரை கடையலுக்கு நடுவில் இந்த பச்சை மிளகா வெங்காயம் தக்காளின்னா மாட்டுச்சுனாக்கா அவங்களுக்கு பிடிக்காது. இந்த மாதிரி நம்ம அரைச்செடுத்து பண்ணும்போது எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இந்த பருப்பு கீரை கடையிலையும் மீன் மாதிரி இருக்க இந்த சேப்பங்கிழங்கு வறுவலையும் செய்து சாப்பிட்டு பசங்களுக்கு தந்து எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி அப்படியே வீடியோவை ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.